வணக்கம். நம்ம சேனலில் நகை கடைகளில் இருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. மதுரை மற்றும் சென்னையில் காலி இடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற Velaivaipu இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம Velaiready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் ஒரு தனியார் நகைக்கடை நிறுவனத்தில் பல்வேறு பதவிக்காக கேட்டிருக்காங்க. ஸ்டோர் சேல்ஸ்க்கு ஆண்கள் கேட்டிருக்காங்க. குறைந்தபட்சம் 1லேருந்து 15 வருடம் அனுபவம் உள்ளவர்கள், அனுபவம் இல்லாதவர்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கேஷியர் மற்றும் பில்லிங்க்கு ஆண்கள் கேட்டிருக்காங்க. 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. டிரைவர் ஆண்கள் கேட்டிருக்காங்க. 3 வருட அனுபவம் டிரைவிங் லைசன்ஸோட கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். 1லேருந்து 3 வருட அனுபவம் மற்றும் அனுபவம் இல்லாதவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். கெஸ்ட் ரிலேஷன்ஸ் ஆஃபீஸர் பெண்கள் கேட்டிருக்காங்க. ஃபீல்டு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஆண்கள் கேட்டிருக்காங்க. அனுபவம் இல்லாதவர்கள் மற்றும் 3 வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பேண்ட்ரி பாய்க்காக கேட்டிருக்காங்க. அதாவது இந்த டீ காஃபி இது கொடுக்குறதுக்கான வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. 21லேருந்து 35 வயதுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கு நகைக்கடையில் அனுபவம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு என்னென்ன சலுகைகள் கொடுக்கலாங்கன்னா, நல்ல சம்பளம், ஊக்கத்தொகை, bonus, PF, ESI, medical insurance, உணவு மற்றும் தங்கும் இடம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் பீமா ஜுவல்லர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. மதுரையில் நீங்கள் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9008306531 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது லில்லி சாலினி. இந்த நிறுவனம் சென்னையில் அமைஞ்சிருக்கு. பல்வேறு பதவிகளுக்காக வேலைக்கு இருக்கிறாங்க. Showroom manager, assistant showroom manager, senior sales executive, sales executive, cashier மற்றும் ஃப்ளோர் ஹோஸ்டர்ஸ் கேட்டிருக்காங்க. ஷோரூம் மேனேஜருக்கு டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 7லேருந்து 10 வருடம் ரீட்டைல் ஜுவல்லரி நிறுவனத்தில் சேல்ஸ் மற்றும் ஆப்ரேஷனில் அனுபவம் கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் ஷோரூம் மேனேஜருக்கு 5லேருந்து 8 வருடம் அதே துறையில் அனுபவம் கேட்டிருக்காங்க. சீனியர் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு டிகிரி முடித்தவங்க கேட்டிருக்காங்க. 3லேருந்து 5 வருடம் ஜுவல்லரி ஷோரூமில் சேல்ஸ் மற்றும் ஆப்ரேஷனில் அனுபவம் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு 2லேருந்து 3 வருடம் அதே துறையில் அனுபவம் கேட்டிருக்காங்க. கேஷியரில் 2லேருந்து 3 வருடம் ரீட்டைல் ஜுவல்லரி ஷோரூமில் அனுபவம் இருந்தால் முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஃப்ளோர் ஹோஸ்டிற்கு அனுபவம் இல்லாதவர்கள் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் மற்றும் தமிழ், ஆங்கிலம் மற்றும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனமும் உங்களுக்கு நல்ல சம்பளம், ஊக்கத்தொகை, bonus, PF, ESI, medical insurance, உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலிருந்து கொடுக்குறாங்க.
இந்த நிறுவனம் டி நகர், சென்னையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9789588865 அல்லது 7373738069 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே Tamilnadu டில் ரெண்டு மாவட்டத்தில் இருந்து நகைக்கடைகளிலிருந்து அவங்க கேட்டிருக்க Velaivaipu. அந்தந்த நகைக்கடையோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் காலை 10 மணி முதல் 5 மணி வரை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம Velaiready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.